வணக்கம் மொட்டை பாட்டு நேயர்களே. ஆக்சுவலாக மொட்டையும் இல்லை சுருட்டையும் இல்லை, ரெண்டு பேரும் பிஸியாகவே இருக்காங்க. ஸோ அதனால் இன்றைக்கி வந்து நானே வந்துட்டேன். இன்றைக்கி வந்து என்னென்னா, நம்ம கருடன், நம்ம சூரி சார் நடித்த ஹீரோவாக நடிச்சிருக்க படம், டைரக்டர் துரை செந்தில் குமார் அவர்கள் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த படத்தோட ப்ரீ ரிவ்யூ பார்க்க போகிறோம், முன்கூட்டியே ரிவ்யூ. அதுக்கு முன்னாடி அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க, ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்டுன்னா கூட கமெண்ட் செக்ஷனில் போட்டிங்கன்னா அதுக்கான டீட்டெயில்ஸை நம்ம ரி ரிப்ளை பண்ணுவோம். சரி, இப்போது படத்துக்குள்ளே போகலாம். படம் வந்து கருடன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சூரி சார் வந்து ரெண்டாவது படம் ஹீரோவாக நடிக்கிறாரு. ஏற்கனவே தெரியும், விடுதலை பார்ட் ஒன்று ஆல்ரெடி ஹீரோவாக நடிச்சிருக்காரு. இதில் டைரக்டர் துரை செந்தில்குமார் அவர் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து வெற்றிமாறன் சார் கிட்ட பொல்லாதவன் படத்துலேருந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக, அசிஸ்டன்ட் இல்லை கோ டைரக்டராகவே இருந்துட்டு இருக்காரு. ஸோ அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பில் தான் பார்த்தீங்கன்னா தனுஷ் சார் வந்து எதிர்நீச்சல் படம் வந்து இவரை கூப்பிட்டு ப்ரொடியூஸ் பண்ணுறாரு, நீங்கள் டைரக்ஷன் பண்ணுங்க அப்படின்னு. நம்ம சிவகார்த்திகேயன் சார் வந்து ஹீரோவாக அறிமுகமாக, அது அதுக்கு முன்னாடி பண்ண வந்துட்டார். இருந்தாலும் அதில் கொஞ்சம் சொல்கிற அளவுக்கு அவர் ஸ்ட்ராங்கான பொசிஷன் வந்தார். ஸோ அவரோட படங்கள் எதிர்நீச்சல், அடுத்து வந்து காக்கி சட்டை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொடி, பட்டாசு. ஸோ இந்த மாதிரி அவரோட லைனாக படங்கள். அவரோட டைரக்ஷன் ஒர்த்து எப்படி அப்படின்னு நம்ம பார்க்க போனால், எதிர்நீச்சல் நல்லாயிருக்கும், பார்த்துருப்பீங்க, ஒரு நல்ல மோட்டிவேஷன் ஸ்கிரிப்டு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா காக்கி சட்டை வந்து ஒரு நல்ல கமர்ஷியல் ஸ்கிரிப்டு, சிவகார்த்திகேயன் சாருக்கு அதுவும் ஒரு நல்ல மைல் ஸ்டோனாக அமைஞ்ச படம். ஸோ அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கொடி தனுஷ் சார் வச்சு அது வந்து ஆவரேஜான ரிசல்ட் தான் கொடுத்தது, எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பட்டாசு, அது வந்ததும் தெரில போனதும் தெரிலன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி நல்லா ஒரு மேலே ஆரம்பித்தவர் இப்போ அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கீழே வந்திருக்காரு. இதில் வந்து விடுதலை பார்ட் ஒன்று வந்து கோ ரைட்டர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதாவது ஸ்கிரிப்ட் ரைட்டர். தென் வந்து ஒரு சீனை வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. டைரக்ஷன்னா அதாவது இந்த ட்ரெயின் சீக்வன்ஸ் மட்டும் இவர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இதுதான் வந்து டைரக்டர் செந்திலோட ட்ராக்கு, செந் துரை செந்தில் செந்தில்குமாரோட ட்ராக்கு. சரி, இந்த பக்கம் வந்து சூரி சார், அவர் ஹீரோவாக வந்து விடுதலை பார்ட் ஒன் மட்டும் தான் நடிச்சிருக்காரு. அடுத்து இது வந்திருக்கு செகண்ட், இந்த படம் நாளைக்கு ரிலீஸ் ஆகுது. ஸோ இதில் இவரோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்றது வந்து எல்லாருக்கும் ஒரு எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது. டைரக்டர் வந்து நல்ல டைரக்டர் தான், பட் அவரோட முந்தைய படங்கள் பார்த்திங்கன்னா அப்படியே ஸ்டேஜ் வைஸ் வந்து அவரோட ரேட்டிங் குறைஞ்சிட்டே வருது. ஸோ இதுதான், இது ரெண்டும் சேர்ந்து ரிசல்ட் எப்படி இருக்கும் அப்படின்றது தான் வந்து இந்த பெரிய இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்னொரு சர்ப்ரைஸான ஒரு எதிர்பார்ப்பு அப்படின்றது வந்து இது இந்த படத்துக்கு வந்து ப்ரொடியூசர் வந்து வெற்றிமாறன் சார். ஏன்னா அவர் ஒரு நல்ல டைரக்டர். ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா மொக்க கதைக்கு ப்ரொடியூஸ் பண்ண மாட்டாருன்றது ஒரு நம்பிக்கை. இன்னொன்று வந்து மியூசிக் டைரக்டர் வந்து யுவன் சங்கர் ராஜா. அவர் வந்து பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட் ஒன்லேருந்து டூ தௌசண்ட் டென்னு டுவெல் அந்த ரேஞ்ச் வரைக்கும் கொடி கட்டி பறந்தார். அப்புறம் அப்புறம் இப்போ லாஸ்ட் இயர்ஸ் எல்லாம் வந்து அந்த அளவுக்கு இல்லைன்னு தான் சொல்ல முடியும். அது உண்மைதான், ஒத்துக்கு தான் ஆகணும்னு வச்சுக்கோங்களேன். லாஸ்ட்டாக பெரிய பர்ஃபார்மன்ஸ் இல்லை அவரோடது மியூசிக்கு. அப்புறம் இதில் வந்து எம் சசிகுமார் சார், அவரே ஒரு டைரக்டர் தான், ப்ரொடியூசர் வேறு, அவரும் இதில் ஆக்ட் பண்ணியிருக்காரு. அதில் இன்னொரு சேஞ்ச் சேஞ்ச் இல்லை, இது ஒரு டிஃப்ரெண்ட் என்னென்னா இதில் எம் சசிகுமார் சார் வந்து ஹீரோவாக நடித்து சூரி காமெடியனாகவும் சப்போர்ட் ரோலாகவும் நடித்த படங்கள் தான் நம்ம பார்த்துருப்போம். ஃபஸ்ட் டைம் வந்து சூரி சார் வந்து ஹீரோவாகவும் எம் சசிகுமார் சார் வந்து சப்போர்ட்டிங் ரோலில் நடிச்சிருக்காரு. அதான் நிறைய இதில் ரீசெண்டாக நம்ம கமெண்ட்லாம் கூட பார்த்துருப்போம். சேலரி இதில் வந்து வழக்கமாக வந்து எம் சசிகுமார் சார் தான் வந்து சேலரி அதிகமாக வாங்குவார், சூரி சார் வந்து கம்மியாகும். இதில் வந்து சூரி சார் அதிக சம்பளம், எம் சசிகுமார் சார் கம்மியான சம்பளம் அப்படின்ற நியூஸ் நம்ம பார்த்துருக்கோம். சரி, what ever it is, படம் எப்படி இருக்கும் அதுதான் இப்போ நம்மளுடைய கருத்து. அப்படின்போது ஓவரால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிக்சடு ரிவ்யூ வரதுக்கு தான் அந்த படம் வாய்ப்பு அதிகம். என்னென்னா டைரக்டருக்கு வந்து ரேட்டிங் குறைஞ்சிட்டே வர டைரக்டர். ஆனால் வந்து சூரி சார் புதுசாக ஹீரோவாக ரைசிங் ஆகிட்டு இருக்க டைம், வெற்றிமாறன் சார் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு, பக்காவான ஒரு டைரக்டர் அவர் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. நல்ல ஒரு director actor M Sasikumar sir act பண்ணுறாரு. ஸோ இதெல்லாம் வந்து மேலே இருந்தாலும் டைரக்டரோட ரேட்டிங் வந்து குறைஞ்சிட்டு வருது. அதனால் வந்து ஒரு மிக்சடான ரிவ்யூ வந்து நிற்கும் அப்படின்றது தான் எல்லாரோட எதிர்பார்ப்பாக இருக்குது. மொட்டை பரட்டை சேனலோட ரேட்டிங்காகவும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ மீண்டும் ஒரு நல்ல படத்தோட ரிவ்யூவோட சந்திப்போம். பை.